ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து என்னொன்று ஒரு பேக் இருக்குங்க, என்னொன்று ஒரு புடவை வாங்குனீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து வந்து இல்லை, அது கிறிஷ்காக நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாளைக்கு கிறிஷை பார்த்து கொடுத்துட்டு வந்துருவோன்னு சொல்கிறாங்க. மீனாவும் ஓகே சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. கிறிஷோட பர்த்டே. ரோகிணி வருவாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரோகிணியை பார்த்தோன்னே அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு. ரோகிணி வந்து கிறிஷ்க்கு விஷ் பண்ணுறாங்க. கிறிஷ் வந்து சொல்கிறாரு, இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாக்கிட்டே நீங்கள் தான் என் அம்மான்னு சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து சொல்கிறாங்க, கரெக்ட் டைம் வரும்போது நானே எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வரைக்கும் நீ அத்தன் தான் சொல்லணும்னு சொல்கிறாங்க. கிறிஷும் ஓகே சொல்கிறாங்க. கிறிஷோட பாட்டி வந்து ரோகிணி கிட்ட பேசுகிறாங்க. நீ சீக்கிரமாக உண்மையை சொல்கிறது தான் நல்லது, எத்தனை நாளுக்கு நீ உண்மையை மறைச்சிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து கோவப்படுறாங்க. கிறிஷோட பர்த்டேக்காக பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வராங்க. கிறிஷோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க. அந்த பிளேஸ்க்கு முத்துவும் மீனாவும் வராங்க. கிறிஷ் வந்து இன்னைக்கு அவருக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் கரெக்ட் டைமுக்கு தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு முத்து மீனா வந்து அவங்க வாங்கி வந்த ட்ரெஸ்ஸை வந்து கிறிஷ்க்கு கொடுக்குறாங்க. முத்து மீனாவை பார்த்தோன்னே ரோகிணி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. எல்லாருமே கேக் கட் பண்ணுறதுக்காக வராங்க. அப்போ கிறிஷ் வந்து அத்தை அம்மான்னு சொல்லிட்டு வளர்றாரு. முத்துவும் மீனாவும் கிறிஷையும் கிறிஷோட பாட்டியும் தனியாக கூப்பிட்டு வந்து பேசுகிறாங்க. நீங்கள் உங்கள் பொண்ணோட நம்பர் கொடுங்க, நாங்கள் பேசினாவாச்சும் உங்கள் பொண்ணு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஷோட பாட்டி வந்து சமாளிக்கிறாங்க. மீனாவும் முத்துவும் அகைன் நம்பர் வந்து கேட்குறாங்க. கிறிஷோட பாட்டி வந்து ரோகிணி பத்தின விஷயத்த வந்து சொல்கிறாங்க. என்னோட பொண்ணு தான் கிறிஷோட அம்மா, அவளுக்கு 19 வயசுலேயே நான் வயசான ஒருத்தனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அவன் வந்து இறந்து போயிட்டான், அவளுக்கு இங்கே வரதுக்கெல்லாம் பிடிக்காதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து இவங்க உண்மையை சொல்கிறாங்களேன்ட்டு ஷாக் ஆகிறாங்க. Thank you.